Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான வெந்தய இட்லி வெந்தய தோசை தாங்க பார்க்க போகிறோம். வெந்தயம் நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. மாதத்துக்கு ரெண்டு வாட்டியாவது இந்த வெந்தய இட்லியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வெந்தய இட்லி வெந்தய தோசைக்கு ஆப்டாக இருக்கிற மாதிரி சூப்பர் டேஸ்டியான வெங்காய கார சட்னியும் பார்க்க போகிறோங்க. ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இப்போ நல்லா மெத்து மெத்துன்னு வெந்தய இட்லிக்கு மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. வெந்தய இட்லிக்கு மாவு அரைக்கிறதுக்காக நான் இன்னைக்கு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி சேர்த்துக்கிறேங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி ஆட் பண்ணிக்கிறேன். நான் பச்சரிசி புழுங்கரிசி ரேஷனில் வாங்கினது யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த கப்பு யூஸ் பண்ணுறீங்களோ சேம் கப்பில் நீங்கள் எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் அளந்து எடுத்துக்கோங்க. இதோடவே அரை கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா ஒரு ரெண்டுல இருந்து மூணு வாட்டி வாஷ் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். ஒரு நாலுல இருந்து அஞ்சு மணி நேரம் நம்ம அரிசி உளுந்து வெந்தயம் எல்லாமே ஊறி வரட்டுங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் போல அரிசி உளுந்த ஊற வச்சிருந்தேன். இப்ப பாருங்க, நல்லா ஊறி வந்திருக்கு. ஊறி வந்த அரிசி உளுந்து வெந்தயம் எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கிறேன். கம்மியான குவான்டிட்டிங்கிறனால நான் மிக்சியில சேர்த்து அரைச்சுக்கிறேங்க. அதிகமான குவான்டிட்டி யூஸ் பண்ற மாதிரி இருந்தா கிரைண்டர்ல அரைச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம மாவை இந்த அளவுக்கு நைஸா அரைச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். நல்லா வழுவழுன்னு இந்த அளவுக்கு அரைச்சு எடுத்துக்கோங்க. அரைச்ச மாவை நான் இந்த பாத்திரத்துக்கு மாத்திக்கிறேன். இப்ப மீதி இருக்கிற அரிசியையும் மிக்சி ஜார்ல சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நைஸா அரைச்சுக்கலாங்க. இப்ப ரெண்டாவது மாவையும் அரைச்சு அதே பாத்திரத்துல ஊத்திக்கிறேன். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் உப்பு கலந்தே புளிக்க வச்சுக்க போறேன். நீங்க புளிச்சதுக்கு அப்புறம் கூட உப்பு சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். இப்ப உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மாவு பாத்திரம் ஃபுல்லா இருக்கிறனால பொங்கி வலியுங்கிறனால நான் வேற ஒரு சின்ன பாத்திரத்துக்கு மாத்திக்கிறேன். இப்ப பாதி மாவை நான் வேற பாத்திரத்துக்கு மாத்திட்டேன். இப்ப ரெண்டு மாவையும் ஒரு எட்டு மணி நேரம் போல புளிக்க வச்சுக்கலாங்க. மாவு நல்லா புளிச்சு வந்தாதான் இட்லி நல்லா சாஃப்டா கிடைக்கும். இப்ப ஒரு நைட் ஃபுல்லாவே மாவை புளிக்க விட்டுருந்தேன். மாவு பாருங்க, சூப்பரா புளிச்சு வந்திருக்கு. நம்ம சின்ன பாத்திரத்துல ஊத்துன மாவும் நல்லா புளிச்சிருக்கு. பெரிய பாத்திரத்துல ஊத்தி வச்ச மாவும் பாத்தீங்கன்னா நல்லா புளிச்சு வந்திருக்கு. நம்ம வெந்தயம் சேர்த்திருக்கிறனால இந்த மாதிரி நல்லா ஃபுல்லா புளிச்சிருக்கும். இப்ப சின்ன பாத்திரத்துல இருக்கிற மாவுல மட்டும் இட்லியும் தோசையும் நான் ஊத்தி காமிக்கிறேன். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குன்னு பாருங்க. நம்ம வெந்தயம் சேர்க்கறனால ரொம்ப சீக்கிரமாவே புளிச்சிரும். அதனால இந்த மாவை நீங்க ரொம்ப நாளைக்கெல்லாம் ஸ்டோர் பண்ணக்கூடாது. மேக்சிமமா ரெண்டு நாள் மட்டும்தான் நீங்க ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ரொம்ப புளிச்ச வாசம் வரும். நம்ம உளுந்து சேர்த்த மாவை ஒரு வாரம் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். ஆனா வெந்தயம் சேர்த்த மாவை ரெண்டு நாள் மேக்சிமம் அதுக்குள்ள முடிச்சுக்கோங்க. இப்ப மாவை நல்லா கலந்துட்டேன். நல்லா கெட்டியா இருக்கு பாருங்க. நம்ம வெந்தயம் சேர்த்திருக்கிறனால மாவு நல்லாவே கெட்டியா இருக்கு. இப்ப இந்த மாவை அப்படியே கலந்து நம்ம இட்லி ஊத்திக்கலாம். இட்லி பிளேட்ல ஈரத்துணி போட்டிருக்கேன். மாவு ஊத்திக்கலாங்க. ஒரு தட்டு இட்லி ஊத்திக்கலாம். இப்போ இந்த மாதிரி இட்லி ஊத்திட்டேன். மீதி இருக்கிற மாவுல தண்ணி கலந்து வச்சுக்கலாம். நம்ம இந்த மாவை வந்து தோசை ஊத்தி காமிக்கிறேங்க. இப்ப தண்ணி கலந்து வச்சுட்டேன். இப்ப இட்லி சட்டியில தண்ணி சூடுபடுத்திருக்கேன். நல்லா சூடானதுக்கு அப்புறமா இட்லி தட்டை உள்ள வச்சுக்கோங்க. இட்லி தட்டை உள்ள வச்சுட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளேயே இட்லி நல்லா வெந்துரும். இட்லி வேகறக்குள்ள நம்ம இட்லிக்கு சூப்பரான ஒரு வெங்காய கார சட்னி ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜார்ல ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயமா இருந்தா நீங்க ஒரு கை அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவுக்கு தக்காளி பழமும் ஒரு கப் அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏத்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஆறு வரமிளகா சேர்த்துக்கிறேன். இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். சின்னதா ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் பொடிச்ச வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது ஆப்ஷனல் தான், ஆனா கண்டிப்பா நீங்க சேர்த்துனீங்கன்னா டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். இப்ப நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தா அரைச்சுக்கோங்க. சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் இதுல செய்யும் போது சட்னியோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா பொரிஞ்ச உடனே ரெண்டு வரமிளகாய கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்ச உடனே இதோடவே நம்ம அரைச்சு வச்சிருக்கிற சட்னியை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஸ்லோ ஃப்ளேம்ல ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன். அவ்வளவுதான், நம்மளோட வெங்காய கார சட்னி சூப்பரா தயாராயிடுச்சு. இந்த சட்னி நம்ம செய்ய போற இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாம நார்மலான இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிடலாம். டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. இப்ப சட்னி ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கலாம். நம்ம இட்லியும் பாத்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருந்தேன். நல்லா ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. ஓபன் பண்ணிக்கலாம். இட்லி சூப்பரா வந்திருக்கு. கையில ஒட்டாம வருது. மாவு நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம வெளியே எடுத்துடலாம். அவ்வளவுதான், நம்மளோட வெந்தய இட்லி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வெந்தயம் சேர்த்திருக்கிறனால கலர் கொஞ்சம் எல்லோ இஷா தான் இருக்கும். அவ்வளவுதான், இட்லியை நான் வந்து எடுத்துட்டேன். எவ்வளவு சூப்பரா பந்து பந்தா இருக்குன்னு பாருங்க. ரொம்பவே சாஃப்டா இருக்கு. இப்போ இதே மாவுல நம்ம தோசையும் ஊத்திக்கலாம். தோசைக்கல் அடுப்புல வச்சிருக்கேன். நல்லா சூடா இருக்கு. கொஞ்சமா எண்ணெய் சேர்த்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம தோசை மாவை ஊத்திக்கலாங்க. ரெண்டு கரண்டி மாவை ஊத்திக்கிறேன். நம்ம நார்மலா லேசா தேய்க்கிற மாதிரி தோசை வந்து தேய்க்க முடியாது. ஏன்னா நம்ம வெந்தயம் சேர்த்துருக்கறனால ரொம்பவே வலுவழுப்பு தன்மை இருக்கும். அதனால மாவு ஒன்னோட ஒண்ணு ஒட்டிட்டு வரும். அதனால நீங்க வந்து ஊத்தாப்பம் மாதிரி இந்த தோசையை ஊத்தி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கெட்டியா ஊத்துனீங்கன்னா தான் சாஃப்ட்னஸும் நல்லா இருக்கும். இப்போ மாவு இந்த அளவுக்கு ஊத்திட்டு தேவையான அளவுக்கு எண்ணெயோ நெய்யோ சேர்த்துக்கலாம். நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு சைடு நல்லா வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளவுதான், நல்ல டேஸ்டியான வெந்தய தோசையும் ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான Vendhaya Idli வெந்தய தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெண்டுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் மாவரைச்சு வெந்தய இட்லி வெந்தய தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த தோசை இட்லிக்கு ஆப்டான இந்த வெங்காய கார சட்னியை கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. நீங்களும் இதே போல் வெந்தய இட்லி வெந்தய தோசையை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.